இங்கே வந்திருக்க அவங்க எல்லாருக்கும் என்ன முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்னா, கோடக் லைஃபோட எம்டி சிஇஓ மகேஷ் பாலசுப்ரமணியன் தான். இன்றைக்கி கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறது ஒரு முக்கியமான காரணத்துக்காக. எங்கள் கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற ப்ரோக்ராம், நாங்கள் வந்து கம்யூனிட்டிக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணக்கூடிய ப்ரோக்ராம் அது. அந்த ப்ரோக்ராம் மூலமாக இன்னைக்கு மொபைல் மெடிக்கல் வேன் இந்த ஏரியாவில் லான்ச் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேன். ஏழு மொபைல் மெடிக்கல் வேன் கோயம்புத்தூர் ஏரியாவில் போடுறோம். அதில் ரெண்டு வேன் கோயம்புத்தூருக்கே உபயோகமாக இருக்கும். மிச்ச வேனில் கிருஷ்ணகிரி, அஹ், ராமநாதபுரம், நாகப்பட்டினம், கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி அண்ட் புதுச்சேரி. இதை தவிர ரெண்டு விருதுநகரில், ரெண்டு தூத்துக்குடியில், மூணு சென்னையில், மொத்தம் பதினாலு மொபைல் மெடிக்கல் வேன் ஆப்ரேட் ஆகும் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டு நாங்கள் தேர்ந்தெடுத்த காரணம் வந்து ஐஆர்டிஏஐ, எங்கள் ரெகுலேட்டர், இன்சூரன்ஸ் ரெகுலேட்டர் வந்து போன வருஷம் ஸ்டேட் லெவல் இன்சூரன்ஸ் அப்படின்னு ஒரு கம்யூனிட்டி ஆரம்பித்தாங்க, ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பித்தாங்க. அந்த ப்ரோக்ராம் மூலமாக தமிழ்நாடும் பாண்டிச்சேரியும் கோட்டக் லைஃப்க்கு அலோகேட் பண்ணாங்க. அது அலோகேட் பண்ண காரணத்தினால நாங்கள் வந்து இந்த இன்சூரன்ஸ் இந்த ஸ்டேட்டில் வந்து லீட் இன்சூரராக ஆப்ரேட் பண்ணுறோம். அதுக்காக இந்த ஸ்டேட்டில் இன்சூரன்ஸை பிரபலப்படுத்துறதுக்கும் மக்களுக்கு உதவி பண்ணுறதுக்கும் நாங்கள் வந்து நாற்பது பர்சன்ட் அவங்க எங்களோட சிஎஸ்ஆர் பட்ஜெட்டை தமிழ்நாடுக்காக ஒதுக்கி வச்சுருக்கோம். ஸோ இந்த பதினாலு van is part of that program where we are sending out mobile medical van. இந்த மொபைல் மெடிக்கல் வேன் என்ன இருக்குன்னாக்க, ஒரு டாக்டர் இருப்பாங்க, ஒரு ரெண்டு டாக்டர்ஸ் இருப்பாங்க, அதை தவிர ரெண்டு மூணு பேர் டீமில் இருப்பாங்க. எல்லா எக்யூப்மெண்ட்டும் இருக்கும். பிபி செக் பண்ணுறதுக்கோ, சுகர் செக் பண்ணுறதுக்கோ, ஹீமோக்ளோபின் செக் பண்ணுறதுக்கோ. இந்த வேன் வந்து ரெண்டு விதமாக உபயோகப்படும். ஒன்று வந்து இன்சூரன்ஸ் அவேர்னஸ் கிரியேட் பண்ணும். அந்த ஏரியாவில் இன்சூரன்ஸ் பிரபலப்படுத்துறதுக்காக அவங்களுக்கு நிறையா அவங்க வந்து இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க மக்களுக்கு, பேம்ஃப்ளெட் மூலமாக, ப்ரோஷர் மூலமாக, என்ன பண்ணுறது, விட்டமின் இதெல்லாம் நம்ம சா- சாப்பிடணும், வேக்சினேஷன் பற்றி பேசுவாங்க. ஸோ இந்த வேன் போகிறச்சே மக்கள்கிட்ட வந்து ஹெல்த் பற்றியும் நல்ல அஹ், அஹ், கோட்பாடுகள் பற்றியும் பேசுவாங்க, அவேர்னஸ் பற்றியும் பேசுவாங்க, இன்சூரன்ஸ் பற்றியும் பேசுவாங்க. ஏன்னா இன்சூரன்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹெல்த் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், டேர்ம் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்சூரன்ஸ் எடுக்கலைன்னாக்க அதுக்கு செலவு ரொம்ப ஜாஸ்தி ஆயிரும். அது வந்து மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தும். அதனால இன்சூரன்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்ஃபேக்ட் நாங்கள் Life Insurance Council of India மூலமாக முதன்மையான இன்சூரன்ஸ் தான் எடுக்கணும்னு ஒரு ப்ரோக்ராமும் நடத்துகிறோம். ஸோ இந்த insurance awareness will also be one of the criteria. Apart from that, medical checkup பண்ணுவோம். மக்கள் அந்த வேன்குள்ளே உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு தேவையான மெடிக்கல் செக்கப்பை பண்ணலாம். அவங்களுக்கு ஜுரம் இருந்தாலோ இல்லைனாக்கா வேறு ஏதாவது எயில்மெண்ட் இருந்தாலோ ஃபுல் மெடிக்கல் செக்கப் பண்ணிட்டு அங்கேருந்து மருந்து வாங்கிட்டும் போகலாம். ஸோ இது மூலமாக அவங்களோட ஹெல்த்துக்கு பயன்படுத்த முடியுமான ஒரு அஹ், சிகிச்சையெல்லாம் கொடுக்குறோம், ரைட்? ஸோ இந்த van is basically for two purpose: promoting health and fitness and promoting also the awareness of insurance. பதினாலு வேனு போன வருஷம் ரெண்டரை லட்சம் பேருக்கு நாங்கள் உதவியாக இருந்தோம். இந்த வருஷம் hopefully we will do much more, but the idea is to use these mobile medical vans to spread the awareness of insurance and awareness of uh, health and well-being and also treat people in specific districts. இது வந்து அஹ், கிராமம் கிராமங்களுக்கு போகும், டிஸ்ட்ரிக்ஸ்க்கு போகும். ஸோ யாருக்கெல்லாம் யூஸ்வலாக மெடிக்கல் ஃபெசிலிட்டி அவைல் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குமோ அவங்களுக்கு ரீச் அவுட் பண்ணுற ப்ரோக்ராம் இது. அவங்க வில்லேஜ் வாசல்லையோ இல்லைனாக்கா வீட்டு வாசலில் போகிற வேன் இது. அந்த வேன்குள்ளே ஏறி அவங்களுக்கு தேவைப்பட்ட அந்த சிகிச்சையை அவங்க பெற்றுக்கலாம். ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு இனிஷியேட்டிவாக நாங்கள் கருதுகிறோம், ரைட்? நீங்களாம் இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And we really hope that through these initiatives நாங்கள் வந்து we will give back to the community. எங்களால் முடிஞ்சது கம்யூனிட்டிக்கு கொடுக்கணுங்கிறது தான் ஒரு நோக்கம் எங்களோடது. ஸோ அதே தவிர insurance awareness twenty forty seven insurance for all is a program the Government of India is running along with the insurance regulator. We believe all this will also go in helping the cause for insurance for all. Thank you very much.